சுதா கொங்கரா டைரக்ஷன்ல உருவாக இருக்க சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்துல ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலாலாம் நடிக்க போறாங்களாம். இந்த படத்துக்கு நம்ம ஜி வி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தல அஜித் அவர்கள் அவரை கடவுளே அஜித்தேன்னு கோஷம் போட வேணாம்னு சொல்லிட்டு ஃபேன்ஸுக்கு அன்பான வேண்டுகோள் விடுத்திருக்காரு. நல்லா உழைச்சி குடும்பத்தை பார்த்துக்கின்னு யாரையும் துன்புறுத்தாத சட்டத்தை மதிக்கிற குடிமகனா இருக்க வேணும்னு சொல்லிட்டு அன்பான வேண்டுகோள் விடுத்திருக்காரு. குட் பேட் அக்லி படத்துக்காக தல அஜித்தோட புது டிரான்ஸ்பர்மேஷன் லுக்க பகிர்ந்திருக்காரு இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். ஃபுல்லா ட்ரிம் பண்ணி போட்டோல பாக்குறதுக்கே தல யங்கா ஸ்மார்ட்டா இருக்காரு. ஆர்ஜே பாலாஜி டைரக்ஷன்ல சூர்யாவோட நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகிட்டு இருக்க சூர்யாவோட நாற்பத்தஞ்சாவது படத்துல த்ரிஷா நடிக்க போறதாவும் காமெடி ஆக்டர் யோகி பாபு நடிக்க போறதாவும் படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அல்லு அர்ஜுன் நடிப்புல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆன புஷ்பா டூ திரைப்படம் ஆறே நாள்ல ஆயிரத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணி புது ரெக்கார்டு கிரியேட் பண்ணியிருக்கிறதா படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அல்லு அர்ஜுன் நடிப்புல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆன புஷ்பா டூ திரைப்படம் பதினோரே நாள்ல ஆயிரத்தி நானூத்தி ஒன்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கதா படத்தோட ப்ரொடக்ஷன் டீம் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.